கடுக்காய் மரத்தில் இவ்வளவு நன்மைகளா? அதாவது பார்த்தீங்கன்னா கடுக்காயை பற்றி அனைவரும் நன்றாக அறிந்திருப்போம். அதே போல் அதன் மரமும் எவ்வாறு பயன் தருகிறது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாம் பார்க்கலாம். இந்தியாவை தாயகமாக கொண்ட இந்த மரம் பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளான சீனா, இலங்கை, மலேசியா போன்ற நாடுகளுக்கும் வந்து பரவியது. இது ஒரு இலையுதிர் மரமாக இருக்கிறது. இதன் தண்டு பகுதி பார்த்தீங்கன்னா சாம்பல் கலந்த பழுப்பு நிறத்தில் வந்து காணப்படுகிறது. இந்த மரம் வந்து இலையுதிர் மற்றும் வந்து தட்பவெப்ப மண்டல காடுகளில் வந்து காணப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா கடுக்காய் மரமானது வந்து சுமார் 60 அடி உயரம் மற்றது வந்து 2 முதல் 3 மீட்டர் விட்டம் வரை வந்து வளரக்கூடிய மரமாக இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மோசமான பாறை மற்றது வந்து மண் முதல் மணற்பாங்கான களிமண் மற்றது வந்து செம்மண் பகுதிகளில் தான் செழிப்பாக வளருமாம். அது மட்டுமின்றி கடல் மட்டத்தில் இருந்து பொதுவாக 1000 மீட்டர் உயரம் வரை வந்து வளரக்கூடிய ஒரு தன்மை உடையது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இலைகள் நீள் வட்ட வடிவில் வந்து காணப்படுகிறது. இலைகள் 7 முதல் வந்து 8 சென்டிமீட்டர் நீளமும் 4.5 முதல் 10 சென்டிமீட்டர் விட்டமும் கொண்டிருக்கும். இதன் இலை பார்த்தீங்கன்னா கொத்து அமைப்பு ஒன்று விட்டு ஒன்றாக இருக்கும். பூவானது வந்து மஞ்சள் கலந்த வெள்ளை நிறத்தில் வந்து இருக்கும். ஒரு கொத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 20 முதல் 30 பூக்கள் வரை இருக்கும். இதன் பூக்கும் நேரம் இடத்தை பொறுத்து மாறுபடும். அதாவது சமதள நிலத்தில் வந்து மார்ச் முதல் ஜூன் வரையிலும் வந்து மலைப்பகுதிகளில் மே முதல் ஆகஸ்ட் வரையிலும் வந்து பூக்கும். இதன் காய்கள் மற்றது வந்து மஞ்சள் கலந்த ஆரஞ்சு அரக்கு நிறத்தில் வந்து காணப்படும். இந்த பழத்தின் மேல் பகுதி வந்து கெட்டியாக இருக்கும். இதன் நீளம் பார்த்தீங்கன்னா 3 தொடக்கம் 5 சென்டிமீட்டராகவும் இருக்கிறது. ஒரு கிலோ விதையில வந்து 140 முதல் 220 விதைகள் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதாவது இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒளி விரும்பின்னு சொல்லலாம். அதாவது விதை மூலம் வந்து இனப்பெருக்கம் செய்யப்படுகிறது. நன்கு தேர்வு செய்யப்பட்டிருந்த முதிர்ந்த விதைகள் வந்து நொதித்தல் முறையில் வந்து அல்லது வந்து உள் விதையில வந்து குருத்து வெட்டப்படாதவாறு வந்து விதையின் கீழ் பகுதியை வந்து வெட்டி விட்டு தண்ணீரில் வந்து 36 மணி நேரம் வந்து ஊற வச்சதுக்கு பிறகு வந்து நாற்றங்காலில் வந்து விதைகளை வந்து அதிக அளவில் வந்து குறைந்த நாட்களில் முளைக்க செய்யலாமா. விதையில்லா இனப்பெருக்கம் வந்து பார்த்திங்கன்னா கடுக்காய் மரங்களை வந்து ஒட்டு கட்டுதல் முறையின் மூலம் வந்து நாற்றுக்களை வந்து உற்பத்தி செய்யலாம். நன்கு வளர்ந்த மற்றது வந்து மகசூல் தரும் மரங்களில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா தாய் தண்டுகள் பிரித்தெடுக்கப்பட்ட விதை மூலம் உற்பத்தி செய்யப்பட்ட கன்றுகளில் வந்து ஒட்டுக்கட்டுதல் மூலம் கூட இனப்பெருக்கம் செய்யலாமாம். இந்த மரமானது பார்த்திங்கன்னா 7ஆம் வருடத்தில் இருந்து பயனளிக்குமாம். ஒரு மரமானது 10வது வருடத்தில் 30 இருந்து 35 கிலோ வந்து காய்ந்த விதைகளை கொடுக்குமாம். சராசரியாக ஒரு ஹெக்டேருக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து 10 தொடக்கம் வந்து 15 டன் உலர்ந்த பழங்கள் வந்து கிடைக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.